பரிசுத்தாவினர் வருகிற பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். புதிய ஏற்பாடு இப்போ பாருங்க, ஒன்று எட்டுல சொல்லுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், பரிசுத்தாவினர் வருகிற போது நீங்கள் பலன் அடைவீர்கள். அது எங்கே வராரு? எங்கள் வீட்டில் குளிக்கிற ரூமில் வரல, எங்கள் வீட்டில் பெட்ரூமில் வரல, உங்கள் இருப்பிடத்தில் வரல, நீ மேல் வீட்டு அறைக்கு வரணும். யார் யாருக்கும் எப்படி வருவது? ரோமாபுரி அரசாங்கம் இப்படி நிற்கிறது, நெஞ்சு நிமித்தி கொண்டு எப்படி வேணா என்னென்ன செஞ்சிடும். இயேசு நாமம் இல்லாமல் அந்த எதாவது நடக்குமா? ஏன் அதெல்லாம் முக்கியம் இல்லையா? சரி, நான் எடுத்த எடுத்துன்னு போட்டோம், அடிச்சு அடிச்சுன்னு போட்டோம். நூற்றி இருபது பேருடைய மனநிலை மேல் வீட்டு அறைக்கு போகணும். மேல் வீட்டு அறை என்பது தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட ஸ்தலம். தேவன் நீங்கள் அங்கு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒரு இடம் எருசலேம், பரிசுத்த பட்டணம். கீழே பாவிகள் இருக்கிறாங்க, குடிகாரங்க இருக்கிறாங்க, ஞானிகள் இருக்கிறாங்க, படித்தவர்கள் இருக்கிறாங்க, பக்திமான்கள் இருக்கிறாங்க, தேவன் நாமம் தரிக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. தேவனுக்குள்ளே யார் வாழ்க்கையுமே இல்லை. பரிசுத்த பட்டணம்னா தேவத்தூரில் இறங்குறவர் இறங்குறவா இருந்தாங்களாம் நினைக்காதீங்க. நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது எருசலேம். பாபேலுக்கு அது பரிசுத்த பட்டணம். பாபேலை பார்க்கிற பொழுது, பாபிலோனை பார்க்கிற பொழுது எருசலேம் பரிசுத்த பட்டணம். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பரிசுத்த தேவதூதர்கள் ஏற்கிறது இறங்குற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அதான் கீழே குடிகாரன் இருக்கிறான், என்னடா இவனுங்க தண்ணி போட்டு பேசுகிறாங்களான்னு கேட்குறான், ஞானிகள் கேட்குறாங்க, நம்ம ஜென்ம பாஷைகளை பேசுகிறாங்க கேட்குறாங்க. சில பேர் இவர்களுக்கு என்னதான் ஆச்சோ தெரிலன்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பரிகாசக்காரர்கள். இதெல்லாம் கலந்த இடம் தான் எருசலேம். எருசலேம் வேறு எதுவும் இல்லை, நம்ம சபையும் கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நான் இங்கே தான், எனக்கு இங்கே அங்கெல்லாம் வரமாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. வந்தால் எதற்கு? நீங்கள் அங்கு வந்தால் தான் இஸ்ரவேலினுடைய பலன் பெருசாக இருக்கும். நீ ஆவிக்குரிய இஸ்ரவேலாக இருந்தால் நீ வனாந்திரத்தில் தான் அவர்களுக்கு இந்த மகிமையான காரியங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது ஒரு வனாந்திரம், மேல் வீட்டாரை ஒரு வனாந்திரம். இஸ்ரவேலே நீ பாக்கியவான், ரட்சிக்கப்பட்ட ஜனம், உனக்கு ஒப்பானவன் யார்? அங்கே போனால் வாயை மூடி கொண்டிருக்கணும் எருசலேமில். அது முடியுமா? சபைனாலே போய் பார்த்து அவங்ககிட்ட அந்த ஊருக்கா போட்டு அது கொடுக்கணும், அதை பற்றி பேசணும், அது ஃபீட்பேக்கு எதேதோ பேசுவாங்க இல்லையா? சபையில் வந்து பிரசங்கியார் ஒரு பக்கம் பேசினாலும் முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே எவ்வளோ மீட்டிங் நடக்குது, சின்ன சபையோ பெரிய சபையோ. இங்கே எருசலேமில் அதெல்லாம் செய்யக்கூடாதியா. எருசலேமில் வாயே திறக்கூடாது. வாயை திறந்தா உள்ள தூக்கி போட்டுருவான். ஏசுனா தூக்கி போயிட்டு போயிடுவேன். ஏசுனாலே பிரச்சனை. பக்கத்தில் பார்த்தா அவன் எதனா பேசிட போறான்னு யாரையும் பார்க்கறதில்ல. பிரைஸ் இல்லான்னு சொன்னால் பிரச்சனை. அதனால் அவன் எதுவுமே பேசலை. பக்கத்தில் பார்த்தா இவன் பேசி நம்மளை ஸ்கூல் மாதிரி ஆயிடுச்சுது. வாய் மேலே கை வை, வாய் மேலே கை வச்சுட்டே பேசும் நம்ம பசங்க. வாயிலேருந்து கை இருக்காதானே பேச்சு ஒண்ணி போயின்னு இருக்கும். என்ன பார்த்துருக்கீங்க இல்லையா? பக்கத்தில் இருக்கட்டையும் பேசலை, இவங்ககிட்ட இருக்க பேசலை. ஆனால் அதே சமயத்தில் அவங்களோட உட்கார மாட்டேன்லாம் சொல்லல அவங்க. அங்கே தான் மகிமையே. யாராக இருந்தால் என்ன ஐயா, நான் போன